நெல்லிக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கும் பணிக்கு நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் இஐடி பாரி சர்க்கரை ஆலை நிர்வாகம் சார்பில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியான மோரை, எவரட்புரம், திருவள்ளூர் நகர், அவுலியா நகர் மற்றும் பில்லாலி வழியாக பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான மழைநீர் வடிகால் கால்வாய் செல்கிறது. மேற்படி பகுதிகள் மிகவும் தாழ்வான பகுதிகள் என்பதால் புயல், வெள்ளம் மற்றும் பேரிடர் காலங்களில் மழைநீர் சூழ்ந்து அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனைத் தொடர்ந்து நெல்லிக்குப்பம் நகரமன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் சீரிய முயற்சியின் பேரில் தமிழக அரசின் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் மேற்படி வாய்க்கால் தூர்வாரும் பணி மற்றும் கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்த தமிழக அரசு ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணி மதிப்பீடு செய்யப்பட்டு மக்களின் பங்களிப்பாக இஐடி பாரி நிறுவனம் சார்பில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒரு பகுதி நிதியின் காசோலையை முருகப்பா குழுமத்தின் அங்கமான இஐடி பாரி நிறுவனம் மற்றும் ஏ எம் எம் அறக்கட்டளை சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், ஏ எம் எம் முதன்மை செயல் அலுவலர் நாராயணன், இஐடி பாரி துணைத் தலைவர் பாண்டியன், நெல்லிக்குப்பம் நகராட்சி ஆணையர் கிருஷ்ணராஜன், நகரமன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், பொது மேலாளர் கேசவன், உதவி பொது மேலாளர்கள் மரிய பிரான்சிஸ் சேவியர் மற்றும் அருண் பிரசாத், உதவி மேலாளர் சத்யநாராயணன், நெல்லிக்குப்பம் நகராட்சி மேலாளர் சரவணன் மற்றும் ஏ எம் எம் நிர்வாக அலுவலர் நாராயணசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.